அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு உங்களை அழிக்க நினைக்கும் மர்ம நபரால் தலைகீழாக மாறப்போகும் உங்களுடைய வாழ்க்கை. அந்த வகையில் விருச்சிக ராசினியர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதும் உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் இருந்த புதன் அங்கிருந்து விலகி பாக்கியஸ்தானத்தில் இருப்பது என்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம தகவல் தொழில்நுட்பம் மற்றும் ஊடகத்துறையில் உள்ள நபர்கள் புதிய வாய்ப்புகளையும் சிறப்புகளையும் பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்களுக்கு சற்று நீங்கள் இந்த வாரத்தில் புத்திசாலித்தனமாக இருந்தால் உயர்வுக்கான சில வாய்ப்புகளை உங்களால் உணர முடியுங்க. குரு எட்டில் இருந்தாலும் உங்களுடைய தனஸ்தானத்தினை பார்வையிடுவதால் பொருளாதார பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே தாங்க இருக்கும். அதோடு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரன் உங்களுடைய ராசியை பார்ப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இவ்வளவு நாட்களாக கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் மனைவியால் கணவனுக்கும் கணவனால் மனைவிக்கும் ஆதாயங்கள் உண்டுங்க. குறைந்தபட்சம் வீட்டில் அன்போடு இருப்பது கூட ஆதாயம் தாங்க. ஆனால் உங்களுடைய செயல்திறன் இதனால் உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. இவ்வளவு நாட்களாக நடைபெறாத இருந்த காரியங்கள் கூட இந்த வாரத்தில் வெற்றிகரமாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே எளிதில் வெற்றி கிடைக்க இருக்கு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல விருச்சிகராசினியர்களுக்கு மெதுவாக நகரும் கிரகங்களான சனி ராகுவால் வரும் தொல்லைகள் உண்டு. வயதானவர்களை நன்கு கவனித்துக் கொள்ளுங்க. அவர்களுடைய உடல்நல பிரச்சனைகளால் செலவு உண்டு, மன கஷ்டங்கள் உண்டுங்க. அது மட்டும் இல்லாம சகோதரர்களை அனுசரித்து செல்லுங்க. எட்டில் சூரியன் குரு இணைந்திருப்பதால் தேவையற்ற செலவுகளும் ஆரோக்கிய குறைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இதை நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. உடல் ஆரோக்கியத்தை நன்கு பார்த்து கொள்ளுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தினுடன் கணவன் மனைவி உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு குரு, சுக்கிரன் மற்றும் லாபஸ்தானத்தில் கேது ஆகியோர் உங்களுக்கு அளவற்ற நன்மைகளை செய்வாங்க. இந்த வாரம் முழுவதுமே பண வசதிக்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. குடும்பத்தில் சிறு சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதால் மனதிற்கு மகிழ்ச்சி நிறைவும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவே அமைஞ்சிருக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் ஏற்பட கிரகநிலைகள் சுபபலம் பெற்றிருக்குதுங்க. கலத்திரஸ்தானத்திற்கு குரு பகவான் சுபபலம் பெற்றிருப்பதால் திருமண முயற்சிகளுக்கு உகந்த ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. உத்தியோக காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களினாலோ இதுவரை பிரிந்திருந்த தம்பதியரும் கூட இந்த வாரத்தில் ஒன்று சேர்வதற்கான வழிவகை புரிய இருக்கீங்க என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்ல பரஸ்பர சுமூகமான முடிவு இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடு எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உஷ்ண சம்பந்தமான உபாதைகளும் சரும பாதிப்புகளும் ஏற்படக்கூடுங்க. கூடுமான வரைக்கும் வெயிலில் செல்வதை குறைத்துக் கொள்வது நன்மை செய்யும். திருமண முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு காலகட்டம் என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனா வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டகத்தில் சனி பகவானும் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சரிப்பதால் குழந்தைகளுடைய உடல் நல நிலையும் கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிக்கும் இத்தருணத்துல ஜென்ம ராசியில் சூரியனும் சஞ்சரிப்பதால் சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சலும் உழைப்பும் தேவைப்படுங்க. வெளியூர் பயணங்களின் போது உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்லது. இல்லைன்னா களவு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது கிரகநிலைகள் முன்கூட்டியே உங்களை எச்சரிக்கும் பட்சத்தில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லதுங்க. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான், ராகு மற்றும் செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்களும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வர்த்தகத்துறைக்கு தொடர்புள்ளவையாகும். சுக்கிரனும் தொழில்துறை மீது ஆதிக்கம் உண்டுங்க. உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களுடைய விலை பல மடங்கு அதிகரிப்பதால் உங்களுடைய சரக்குகளின் விலையை உயர்த்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுங்க. சனி பகவானுடைய அர்த்தாஷ்டக சஞ்சார தோஷத்தினால் விருச்சிக ராசியில் பிறந்துள்ள தொழிலதிபர்கள் இந்த வாரத்தில் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. இவற்றின் காரணமாக மன நிம்மதி பாதிக்கப்படுங்க. மிக கடுமையான பண நெருக்கடியையும் நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். அதனால் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே அனாவசிய செலவுகளை குறைத்து கொண்டு ஏன் எதற்கு என்று யோசித்து எந்த ஒரு செலவையும் மேற்கொள்வது நல்லது. முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாங்க. நிச்சயம் முதலீடு செய்ய வேண்டும் என்ற நிலை ஏற்படும் போது முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வருமானம் ஓரளவு நல்லபடியாக நீடிக்குதுங்க. இருந்தாலும் வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். குறிப்பாக மருத்துவ செலவுகளை தவிர்க்க இயலாது. சந்தையில் மிக கடுமையான போட்டிகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். வாய்ப்புக்காக அதிகமாக நீங்கள் அலைய வேண்டியிருக்குங்க. கலைத்துறைக்கு உரித்தான போட்டியும் பொறாமையும் மிக கடுமையாக இருக்குங்க. மிகவும் சிக்கனமாக குடும்பத்தை நடத்த வேண்டிய அவசியம் ஏற்படும். ஆடம்பர செலவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதையே கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டுமில்லாம விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கட்சியில் போட்டிகளும் பொறாமையும் கடினமாக இருக்குங்க. மேலிட தலைவர்களுக்கு அவர்களது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கே பாடுபட வேண்டியிருக்கும். அந்த நிலையில் கட்சியை பற்றியோ அல்லது கட்சி தொண்டர்களை பற்றியோ கவலைப்படுவதற்கு அவர்கள் நேரம் இராதுங்க. தசாபுக்திகள் அனுகூலமற்று இருக்கும் பட்சத்தில் நீதிமன்ற வழக்குகள்ல அகப்பட்டு கொள்ளவே நேரிடும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையுடன் தொடர்புள்ள எந்த கிரகமும் அனுகூலமாக இல்லைங்க. இருப்பினும் பூரண சுப கிரகமான குரு பகவான் ஏழாம் இட பார்வையாக உங்களுடைய ராசியை தனது சுப பார்வையினால் பலப்படுத்துவதால் மற்ற கிரகங்களால் ஏற்படும் தோஷம் பெருமளவில் குறைகிறது. படிப்பில் ஆர்வம் குறையாது. கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லைங்க. ஆதலால் கல்வி முன்னேற்றம் தடைபடாமல் நீடிக்குங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி
கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது.
இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசினியர்களான மாணவ மாணவிகளான உங்களுக்கு கல்வி முன்னேற்றம் எந்த விதத்திலும் தடைபடாமல் நீடிக்குங்க. அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய், ராகு, சனி பகவான் மற்றும் சூரியன் ஆகிய நான்கு கிரகங்களும் விவசாயத்துறையுடன் தொடர்புள்ளவை. இந்த நால்வருமே இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. இதனால் விளைச்சலோ எதிர்பார்த்ததை விட சற்று குறைவாக இருக்குமே தவிர நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஆனால் லாபத்தில் சற்று குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அந்த வகையில் விருச்சிகராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் ஹயகிரீவர் சன்னதிக்கோ அல்லது தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கோ ராகவேந்திரர் சன்னதிக்கோ சென்று வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது.